சிஸ் வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். மெடல் சொல்லுது சேனல் போக நான் தான் காரணம், ஓயாமல் உழைத்தேன்னு உருட்டுறா. இல்லை, ஆக்சுவலாக அவள் 2 ஸ்ட்ரைக் அடிச்சா, அது உண்மை. அது நான் பொய் சொல்லலை, அது உண்மை. அவள் என்ன பேசுனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவள் சைட்லேருந்து 2 ஸ்ட்ரைக் வந்திருந்தது. ஒரு 1-2 மந்த்ஸ் முன்னாடி சொன்னாங்க அக்கா.
மெடல் நமக்கு எல்லாம் கிடைச்ச அடிமை பள்ளிக்கழடன்ஸ் கேட்டு அசிங்க ரிட்டர்ன் ஆகியிருக்க. நாம எல்லாம் மெடல் அசிங்கப்படுத்தின அந்த மெடல் பள்ளி அசிங்கப்படுத்திட்டா.
அதனால் அது வந்து ஒரு ஷார்ட் தான். நோஸ் வணக்கம், ஹாய்மா. அதனால் அது வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்துதான். ரொம்ப சோகமான ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு, பாவமாக யாருமே இல்லை எனக்கு, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்தேங்க. காலையிலேருந்து எப்படி உள்ளே வந்தோம், நான் நம்ம எல்லாரும் எதிர்த்து வந்ததை ஒருத்தவங்கள, ஆனால் நமக்குள்ளே மாற்றி மாற்றி நீ எஃப்ஐஆர் நான் எஃப்ஐஆர், நீ எஃப்ஐஆர் நான் எஃப்ஐஆர் அப்படின்னு போட்டு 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 இந்த சண்டை எங்கே போய் முடியும், எப்போ போய் முடியும், எதுவுமே தெரியலை. கடவுளுக்கு தான் வெளிச்சம். மொத்தத்தில் எல்லாரும் உள்ளே போயிடுவோம் போலுக்குது. அந்த சைடில் இருக்கிறவங்க உள்ளே போயிடுவாங்க, இந்த சைடில் இருக்கிறவங்களும் உள்ளே போயிடுவாங்க. மக்களே ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்தேங்க. காலையிலேருந்து எப்படி உள்ளே வந்தோம், நான் நம்ம எல்லாரும் எதிர்த்து வந்ததை ஒருத்தவங்கள, ஆனால் நமக்குள்ளே மாற்றி மாற்றி நீ எஃப்ஐஆர் நான் எஃப்ஐஆர், நீ எஃப்ஐஆர் நான் எஃப்ஐஆர் அப்படின்னு போட்டு
காலையில் அந்த ஷார்ட்ஸை போட்டு ஊன்னு அழுதுட்டு அந்த ஷார்ட்ஸை டிலீட்டட். அருள்ராஜ கடவுளே கடவுளே.
ஆனால் ஒன்றுங்க, நானும் மெடலும் மட்டும்தான் யார் மேலேயும் கேஸ் போடாத ஆட்கள். ஆமாம், சாட்சியாக வேணா இருப்போம். அது ஒரு கேஸில் சாட்சியாக இருந்துச்சு. நான் இருக்கேன் அக்காவோட கேஸில். மற்றபடி கேஸு அடுத்தவங்க மேலே நாங்கள் போட்டு யாரையும் நாங்கள் பழி தீர்த்துக்கணும்னு அதுவும் நினைக்கல, நானும் நினைக்கல. ஏன்னா 2 பேருக்கும் வசதி இல்லை. நான் இருக்கேன் அக்காவோட கேஸில். மற்றபடி கேஸு அடுத்தவங்க மேலே நாங்கள் போட்டு யாரையும் நாங்கள் பழி தீர்த்துக்கணும்னு அதுவும் நினைக்கல, நானும் நினைக்கல. ஏன்னா 2 பேருக்கும் வசதி இல்லை. அவகிட்ட கொஞ்சம் பணமும் என்கிட்ட கொஞ்சம் பணமும் இருந்தால் நாங்களும் மாறி மாறி அடிச்சு அடிச்சு வா ஏ ஊயின்னு கத்திருந்துருப்போம். நினச்சி பார்த்தா நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை செய்ததான் உள்ளே வந்தோம். ஆனால் அந்த நன்மையே எப்படிடா தீமையாக மாறுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அடிச்சு வா ஏ ஊயின்னு கத்திருந்துருப்போம். நினச்சி பார்த்தா நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை செய்ததான் உள்ளே வந்தோம். ஆனால் அந்த நன்மையே எப்படிடா தீமையாக மாறுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அல்லாவே அல்லா.
நன்மை செய்ய வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்திருக்கணும். இங்க அந்த உண்மைத்தன்மை செத்து போச்சு. அதனாலதான் யார அடிக்க வந்தோமோ அழிக்க வந்தோமோ அவங்கள விட்டுட்டு நம்மளுக்குள்ளே மாறி மாறி அடிச்சுக்கிறோம். கடவுளே அட கடவுளே. லாட்ரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை செய்ததான் உள்ள வந்தோம். ஆனா அந்த நன்மையே எப்படிடா தீமையா மாறுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அல்லாவே அல்லாஹ். நன்மை செய்ய வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்திருக்கணும். இங்க அந்த உண்மைத்தன்மை செத்து போச்சு. அதனாலதான் எவ்வளோ பிரச்சனை. யார அடிக்க வந்தோமோ அழிக்க வந்தோமோ அவங்கள விட்டுட்டு நம்மளுக்குள்ளே மாறி மாறி அடிச்சுக்கிறோம். கடவுளே அட கடவுளே. போய் முடியும்னு எனக்கு தெரியல. நான் உன்னை அழிக்கிறேன், நீ என்ன அழிக்கிறேன்னு எல்லாரும் மாறி மாறி நம்மளுக்குள்ளே மாற்றி மாற்றி அழிச்சிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் விஷயம். ஹாய் அக்கா, சித்தமா விரைவில்மா. சரிங்களா? வாங்க. வணக்கம் டீமன். பழைய வீடியோ நான் எவ்வளோ நான் பார்ப்பேன். மெடல் தேவா கடந்து களவு, மெடல் தேவா கட்டுறது களவு ரவித்தில் எல்லாரும் இன்டர்வியூ பார்ப்பேன். அது ஒரு கனா காலங்க. கடந்து களவு, மெடல் தேவா கட்டுறது களவு ரவித்தில் எல்லாரும் இன்டர்வியூ பார்ப்பேன். அது ஒரு கனா காலங்க.
என்ன நானே தைரியப்படுத்திக்கிறேன். லேசா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்னத்த சொல்றது?
குளிங்க, குளிக்க வேணாம். மடியில் கனம் இருந்தாதான் வழியில் பயம் இருக்கும். போதுமான ஆதாரம் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் தைரியமா இருங்க சிஸ்டர். எல்லாத்துக்கும் மேல் இறைவன் இருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா. Thank you so much sister Sakina sister. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரியல. அமுதாவா தெரியல. நீ மெடலுக்கு தூது விடுறியாம். இது எப்ப நடந்துச்சு? பூலிஷ் சாரி யாரு? நானு மெடலுக்கு தூது விடுறேனா? ஓ, போதை மயமான எதிர்காலம் மெடலுக்கு தெரிகிறது. ப்ராப்ளம் என்னன்னா மெடலுக்கு குடிச்சு குடிச்சு கண் அவிஞ்சு போச்சு. அது மூஞ்செல்லாம் சுருங்கி போச்சு, கவனிச்சிங்களா? டைம் தெரியாதுங்க. ஆனா நல்லா இருக்கும். அந்த பசம் பொங்குது, உள்ள நோய் இருக்குன்னு நீ உருகுற, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது மக்களே. இல்லைங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். அது மூஞ்செல்லாம் வத்தி போய் ஆளு பாவா உருகுது. சம்திங் ஏதோ எரர். உள்ளுக்குள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் டமால் டமால். அது பார்த்தாலே தெரியும்ல, ஒருத்தவங்களுக்கு முகம் அப்படியே உள்ளுக்குள்ளேயே இழுக்கும் போது தெரியும்ல. ஆலிஸ் தங்கையே, நேற்று தான் அவ ஷார்ட்ஸ் பார்த்தேன், ரொம்ப டல்லா இருக்கா. ஆமா, ரொம்ப உருகுறா, உருகிட்டே இருக்கா ஒரு மாதிரி.
அது சம்திங் ஏதோ பிளா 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 தெரியல என்னன்னு. ஃபுல் பாடி செக்கப் பண்ணு. Mental health is wealth. Health இருந்தா இன்னும் பல ஸ்பானஸ் வரோம். பல ஸ்பான்சர்மா ஹாப்பிமா என்ன நீங்க ஏதோ பண்றீங்க போல, எனக்கு டவுட் ஆகுது.